மழை பெய்து வரும் நிலையில் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தை கால நீட்டிப்பு செய்துள்ளது உதவியாக இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் விவசாயிகளுக்கு உதவிடும் திட்டமாக சிறந்த முறையில் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் பல்வேறு கால சூழ்நிலைகளில் விவசாயிகள் பயிர்கள் பாதிப்படையும் போது அதற்கான இழப்பீடு நிதியுதவி வழங்கப்படுகிறது. விதைப்பு முதல் அறுவடை வரையில் உள்ள வறட்சி, புயல், வெள்ளம், பூச்சி நோய், ஆலங்கட்டி மழை, உறைபனி, குளிர்கால அலை உள்ளிட்ட 12 வகையான இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் இழப்புகள், அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்புகள் போன்றவைகளிலிருந்து விவசாயிகளை பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பாதுகாக்கிறது. தொடர்ந்து விவசாயத்தின் மூலம் விவசாயிகள் நிலையான வருமானம் பெற வழிவகை செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிராமங்களில் அறிவிக்கை செய்யப்பட்ட பயிர்கள் பயிரிடும் விவசாயிகள் அனைவரும் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். குத்தகைக்கு பயிர் செய்யும் விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். பயிர்க்கடன் பெற்ற விவசாயிகள் மற்றும் பயிர்க்கடன் பெறாத விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயன்பெற முடியும். இத்திட்டத்தில் நெல் பயிருக்கு பிரீமிய தொகையாக ஏக்கருக்கு ரூபாய் 561 செலுத்திட வேண்டும். விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது ஏக்கருக்கு ரூபாய் 35,400 வரையில் இழப்பீடு தொகையாக காப்பீடு பெற்றுக்கொண்டு பயன்பெற முடியும். தற்போது நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் தங்கள் நெற்பயிருக்கு பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் மூலமாக காப்பீடு செய்துள்ளனர். இத்திட்டத்தில் காப்பீடு செய்திட கடந்த 15ஆம் தேதியிலிருந்து தற்போது வருகிற 30ஆம் தேதி வரையில் அரசு கால நீடிப்பு செய்துள்ளது தங்களுக்கு வசதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு செய்துள்ள சங்கமூலம் பகுதியை சேர்ந்த விவசாயி குமார் என்பவர் கூறுகையில்,
பயிர் காப்பீடு பண்ண முடியாதனால வர 30ஆம் தேதி வரைக்கும் பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் நாங்கள் வந்து இப்போ விவோ ஆஃபீஸில் போய் சிட்டாடல் வாங்கி இப்போ இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தனால எங்களுக்கு கொண்டு கட்டுறதுக்கு சௌகரியமாக இருந்துச்சு.
நாகையிலிருந்து DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜபராஜ்.